வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை samyutha அவங்க பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். samyutha அவங்க 2000ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட கல்லூரி படிப்பை ஆல்ஃபா காலேஜில் பிசிஏ முடிச்சிருக்காங்க. காலேஜ் முடிச்சதுமே இவங்க சீரியல் நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி இவங்க முதன் முறையாக நடித்த சீரியல் பாவம் கணேசன் சீரியல். இந்த சீரியலில் ஹீரோவோட கடைசி தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியலை ரொம்பவும் சூப்பராக நடித்ததுக்கப்புறம் இவங்க நிறைமாத நிலவேன்ற ஒரு வெப்சீரிஸில் நடித்தாங்க. இந்த வெப்சீரிஸ் இவங்களுக்கு மிகப்பெரிய புகழை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. நிறைமாத நிலவே சீரியலுக்காக யூத் ஃபேவரட் ஹீரோயின்ற அவார்டும் இவங்களுக்கு கிடைச்சிது. இதே போல் பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டும் இவங்களுக்கு கிடைச்சிது. வெப்சீரிஸ்க்கு அப்புறம் இவங்க சிப்பிக்குள் முத்துன்ற சீரியலில் முக்கியமான ஒரு ரோலில் நடிச்சிருந்தாங்க. இப்போவும் தொடர்ந்து இவங்க நடிச்சிட்டு தான் வராங்க. samyutha அவங்க சோசியல் மீடியாவில் 3,60,000க்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸை வச்சுருக்காங்க. samyutha அவங்க தொடர்ந்து பல சீரியல் மற்றும் சினிமாக்களில் நடிக்க Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம்.